ஓம் நம சிவாய.
சேலம் மாவட்டம் சேலம் மேற்கு வட்டம் கொண்டலாம்பட்டி காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட சேலம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி சிற்றூராட்சி. இந்த சிற்று ஆண்டிப்பட்டி சிற்றூராட்சியிலே இப்போது நாம இருக்கிற இடம் வந்து பனங்காடு கோட்டை முனியப்பன் திருக்கோவில்ல இருக்கிறோம். இந்த திருக்கோயில் வந்து இந்து வன்னியர் வேடிச்சி வகையரா குடும்ப குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வம் அப்படிங்கிற அடிப்படையில நாங்க கடந்த ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே எங்களது முன்னோர்கள் வழிபட்டு வந்தார்கள்.
நீர்மோர் வழங்குற இடத்துலயே வந்து இப்ப காய் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதையும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதை தொடர்ந்து நாங்க இப்போ வழிபாடு செய்து கொண்டு வருகிறோம். இது வந்து கல்லால் ஆன சிலை, கல்லால் இருந்தது. பிற்காலத்திலே கல்லால் ஒரு சிறிய உருவம் அமைக்கப்பட்டு அந்த அமைய அந்த உருவத்தை வந்து வழிபாடு செய்து வந்தோம்.
ஆட்டோவில் காய் சாப்பாடு.
இப்போது இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த சிலை, முனியப்பன் சிலை வந்து அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு கும்பாபிஷேகம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த குடும்பம் எங்களுக்கு வந்து வேடிச்சையரா வன்னிகுல சத்திரியா குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வம். இதற்கு வந்து ஆண்டிப்பட்டி மற்றும் கொத்தனூர், புத்தூர், காசையானூர் இது மாதிரி பல்வேறு கிராமங்களிலே எங்க குடும்ப பங்காளிகள் இருக்கிறார்கள்.
அம்பளைங்க அம்மன்காரங்க வந்து ஆபீஸ் வாங்க முன்னாடி கோயில் முன்னாடி ஆபீஸ் வாங்க.
இதுல குறிப்பா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு பூசாரி அவங்கவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த பூசாரிகள் எல்லாரும் ஒருங்கிணைந்து பங்காளிகளும் ஒருங்கிணைந்து தான் அந்த ஆண்டுக்கு ஒரு முறை இந்த விழா நடக்கிறது.
ஊருக்கு கொண்டாட்டத்துல பெற்றுக்கொள்ளுங்க.
குறிப்பாக பங்குனி மாதத்திலே தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது யுகாதி பண்டிகை என்று சொல்வார்கள். அந்த யுகாதி பண்டிகை அன்னைக்கு இந்த திருவிழா நடைபெறும். இன்றைக்கு அந்த யுகாதி பண்டிகை அது வந்து இந்த திருவிழா நடைபெறுகிறது.
அம்பளைங்க அப்படியே ஆபீஸ் வாங்க எல்லாரும்.
இதுல வந்து ஒவ்வொரு குடும்ப வாரியா பார்த்தோம்னா ஒரு இருநூறுல இருந்து முன்னூறு குடும்பங்கள் இருக்கும். தோராயமாக நான்கு குடும்பங்களை கணக்கிட்டால் ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறது.
ஊருக்கு உள்ள பாத்திரம் மட்டும் வாங்கிக்கோங்க.
இந்த விழாவிலே எங்க பங்காளிகள் மட்டும் அல்லாது ஊர் பொதுமக்களும் மாமன் மைத்துனர்களும் மற்றும் உறவினர்களும் எல்லோருமே இதுல பங்கெடுத்துக் கொள்வார்கள்.
பொம்பளைங்க எல்லாரும் பொம்பளைங்க வந்து வாட்டர் வந்து வாங்கிட்டு போய் குடிங்க.
பொங்கல் வைப்பது, கோழி அறுக்கிறது, கிடா வெட்டுறது, இது மாதிரி மற்றும் வந்து சாமிக்கு ஏதாவது காணிக்கை செய்ய வேண்டிய அவங்க மனதில எண்ணி நிறைவேறினால் அந்த காணிக்கையும் இங்க செலுத்துகிறார்கள்.
காய் சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதையும் அந்த ஊர் உறுப்பினர்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த கோயில்ல வரக்கூடிய வருமானங்களை முறையாக கோயிலுடைய வளர்ச்சிக்கு வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்த அன்னதானத்தினை வழங்கி கொண்டிருக்கும்
இந்த கோயிலுடைய நிர்வாக தர்மகர்த்தாக அப்பாவாகிய நான் இருக்கிறேன்.
அவர்களுக்கு எங்களது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனது சகோதரர் பெருமாம்பட்டி தலைவர் பழனிசாமி அவர்களும் இதற்கு உறுதுணையாக இருக்கிறார்.
சாமிக்கு கண்ணு திறக்கிறாங்களாம்.
மற்றும் பூசாரிகளும் நான்கு வகை பூசாரிகளும் குடும்ப பூசாரிகளும் உறுதுணையாக இருக்கிறார்கள்.
அப்படியே சாமிக்கு நேரா இருக்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
மற்றும் எங்களது பங்காளிகளும் ரொம்பவும் உறுதியாக இருக்கிறார்கள்.
சாமிக்கு கண்ணு திறக்கிறாங்களாம். அப்படியே கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
அவங்களுடைய ஒத்துழைப்போடும் உறுதுணையோடும் தான் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவது மட்டுமல்லாது இந்த வளர்ச்சி பணியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
நேரா சாமிக்கு நேரா இருக்கிறவங்க வழி விட்டு நில்லுங்க.
இது மேலும் மேலும் நல்ல ஒரு வழிபாடு சிறப்பாக செய்து எங்களுக்கு வந்து குடும்ப வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற எண்ணத்திலே நாங்கள் வந்து இதை வழிபாடு செய்து கொண்டு வருகிறோம்.
இன்னும் ஒரு பத்து நிமிடங்களில் கோயில் கோயில் வெளியேறும். ஆடு கோழி
அதனால் வழிபாடு செய்வதுனா நல்ல முன்னேற்றமும் காண்கிறோம்.
ஆடு கோழி கோயிலுடைய பொதுமக்கள் வந்து ஆடு கோழி
எல்லோரும் வந்து செழிப்பாக இருக்கிறோம் என்பது எங்கள் கண்முன்னாக தெரிகிறது.
இந்த வழிபாடு தொடர்ந்து எங்க பங்காளிகளுடைய ஒத்துழைப்போடு மிகவும் சீரும் சிறப்புமாக இனி வரும் காலங்களில் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பேர் அப்பாவு, ஏ அப்பாவு.